Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மே இருபத்தி ஒன்பதாம் தேதியான புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதம் ரேஷன் கடைகளில் வழங்கப்பட வேண்டிய துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவைகளை வரும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்பட இருக்கும் நிலையில் புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை பள்ளி மாணவர்கள் பழைய பஸ் பாஸ் காட்டி பயணம் செய்து கொள்ளலாம் என போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ள நிலையில் வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் நேற்று அதிகபட்சமாக ராஜஸ்தான் மாநிலம் சுரு மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி மூணு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானது. டெல்லியில் பல இடங்களில் நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் கடந்த நான்காம் தேதி தொடங்கி அக்னி நட்சத்திரம் நேற்றுடன் முடிவடைந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு முதல்கட்ட பயிற்சி நேற்று வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் நடைபெறும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜூன் ஒன்றில் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற மே முப்பதாம் தேதியான நாளை பழனி முருகன் சுவாமி கோயிலில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளதாக தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. TamilNadu, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஜூன் ஒன்றாம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளார். இதன் காரணமாக கன்னியாகுமரி கடலில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் பாறையில் தியானத்தில் ஈடுபடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் மூணு மற்றும் நான்கு ஆகிய தேதிகள் நடத்தப்படும் என தொழில்நுட்ப கல்வித்துறை தெரிவித்துள்ளது. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் ரூ மூணாயிரத்தி ஐநூறு கோடியில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என TamilNadu உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உயர்கல்வித்துறையில் TamilNadu அரசு சிறந்து விளங்கி வருகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு. தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான கடைசி கட்ட பிரச்சாரம் நாளை மாலையுடன் ஓய்வடைகிறது. நாளை மறுநாள் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு பத்திரங்களில் சிறு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வதற்கான பிரவாக் என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ளது ரிசர்வ் வங்கி. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு, மதவெறி கிடையாது என அண்ணாமலை இந்துத்துவ கருத்துக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம். ரீமா புயலால் வட மாநிலங்களில் கொட்டி தீர்த்த கனமழை, நிலச்சரிவு உள்ளிட்ட சம்பவங்களில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு.
பாரதிய ஜனதாவின் சூழ்ச்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தங்கள் கொள்கைகளை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று பாஜகவிற்கு தெரியும் என ஆர் பி உதயகுமார் தகவல். பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பதினாறு நாட்களில் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தற்போது அரசாணை வெளியிட்டுள்ளது. திருச்சியில் பெண்ணை தரக்குறைவாக பேசியதாக கூறி அரசு போக்குவரத்து நடத்துனருக்கு எதிராக உறவினர் போராட்டம். தவறுக்காக மன்னிப்பு கோரிய நடத்துனர். இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் விரைவில் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலை நடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை பயிற்சி ஆட்டத்தில் நமீபிய அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது ஆஸ்திரேலியா. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இன்று நடைபெறும் மற்றொரு பயிற்சி ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி ஓமன் அணியை இரவு பத்து முப்பது மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை கடந்த எழுபத்தி ஏழாவது நாளாக மாற்றம் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் நூற்றி அறுபது அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் மூன்று ரூபாய் ஐம்பது பைசா உயர்ந்து நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.